பெரியார் அணையில் மத்திய துணை கண்காணிப்பு குழு இன்று ஆய்வு. முல்லைப்பெரியாறு அணையில் மூன்று மாதங்களுக்கு பின் செவ்வாய்க்கிழமை மத்திய துணை கண்காணிப்பு குழுவினர் ஆய்வு செய்தனர். முல்லைப்பெரியாறு அணையின் உறுதி தன்மை, பருவகால மாறுபாடுகளின் குறித்து கண்காணித்து பராமரிக்க உச்சநீதிமன்றம் நியமித்த மூவர் குழுவிற்கு உதவியாக துணை கண்காணிப்பு குழு அமைக்கப்பட்டது. அதன் தலைவராக தற்பொழுது கொச்சியிலுள்ள மத்திய நீர்வள ஆணைய செயற்பொறியாளர் சரவணகுமார் உள்ளார். தமிழக பிரதிநிதிகளாக பெரியார் திறப்பு கோட்ட செயற்பொறியாளர் சாம் இர்வின், உதவி பொறியாளர் குமார் குமார், கேரள பிரதிநிதிகளாக கட்டப்பனை நீர்ப்பாசன செயற்பொறியாளர் ஹரிக்குமார், உதவி பொறியாளர் பிரசித் ஆகியோர் உள்ளனர். கடந்த ஜூன் பதிமூன்றாம் அணையின் நீர்மட்டம் நூற்றி இருபத்தி ஒன்று அடியாக இருந்தபொழுது துணை குழுவினர் பெரியார் அணையில் ஆய்வு செய்தனர். இந்நிலையில் மூன்று மாதங்களுக்கு பின் தற்பொழுது கோடை மழை பெய்து வரும் நிலையில் இன்று துணை கண்காணிப்பு குழுவினர் பெரியார் அணையில் ஆய்வு செய்தனர். மெயின் டேம், பேபி அணை, கேலரி பகுதி, மத பகுதி மற்றும் அணையின் நீர்வரத்து, நீர் வெளியேற்றம், சீபேஜ் வாட்டர் குறித்தும் குழுவினர் ஆய்வு செய்தனர். முன்னதாக குழு தலைவர் தமிழக அதிகாரிகளுடன் தேக்கடி படகுத்துறையிலிருந்து தமிழக பொதுப்பணித்துறை படகுகள் அணைக்கு சென்றார். ஆலோசனை கூட்டம் அணை பகுதியில் ஆய்வு நடத்திய பின் மாலையில் துணைக்குழுவின் ஆலோசனை கூட்டம் குமுளி ஒன்று மைல் உள்ள பை உள்ள கண கண்காணிப்பு குழுவின் அலுவலகத்தில் நடைபெறும். தற்பொழுது கொரோனா தொற்று பரவல் இரண்டாம் கட்ட தாக்குதலால் ஆலோசனை கூட்டம் நடத்த வாய்ப்பில்லை என்றும் ஆய்வின் முடிவுகள் கண்காணிப்பு குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர்.
கீழே நில்லுங்க. சார், ஒரு பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க. தலைவா, போதும் தலைவா. சத்தம் அப்புறம் வருவார்கள் கடவுளே.